டச் ஆகும் நமக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் டச் பண்ணுறது வந்து உணர்வு தானே டச் ஆகுது. ஏதாவது ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், உடனே நம்ம ரொம்ப நல்ல மனுஷன் இல்லை, எப்படி பேசுகிறாரு பாருங்க, வாங்க தண்ணி சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாரு. தண்ணி தண்ணி சாப்பிட்றது சொல்கிற விஷயத்த கூட நம்ம டச் பண்ணுது நம்மளை. ஏன்னா அது உணர்வு சார்ந்த விஷயமா இருக்குது. இவங்க எதுக்கு தண்ணி கொடுக்கணும், இருந்துட்டு போகிறான், அப்படியே கொஞ்ச நேரத்தில் அவனே போயிடுவான் அப்படின்னு நினைக்கிறது மூளை. இதயம் வந்து ஐயோ பாவம் ரொம்ப தூரத்தில் வந்திருக்கிறாரு, அவருக்கு தண்ணி கொடுப்போம், ஐயா கொஞ்சம் தண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுங்க, என்ன ஆகுது அந்த இடத்துல உணர்வு டச் ஆகுது. உணர்வு ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த உணர்வோட அந்த உளவியலை தான் நம்ம வந்து உளவியல்னு சொல்லக்கூடாது. உளவியல் மூளை சார்ந்தது தான், இதயம் சார்ந்தது உளவியல் கிடையாது. இதயம் வந்து அப்படியே வந்து அது ஏற்றுக்கக்கூடிய விஷயம் அது. ஸோ நடிப்பு வந்து நீங்கள் கற்றுக்க வந்திருக்கீங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது மிக பெரிய குடிப்பினை. அது நடிப்பு கற்றுக்க வந்தவங்களோட நடிப்பு பற்றி உணர்தலை நீங்கள் தெரிஞ்சுக்க வந்திருக்கீங்க, அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் நீங்கள் ஒரு உணர்வுள்ள மனிதனாக வாழ ஆரம்பிச்சீங்கன்னா நடிப்புலாம் உங்களுக்கு ரொம்ப சாதாரண விஷயம் அது. ஏன்னா இப்போ நம்ம